இந்த கல்லை தாங்க பார்க்குறதுக்காக கஷ்டப்பட்டு வர்றோம். ஆனாலும் கொஞ்சம் ஆச்சரியம் தானுங்க. அத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி முதல்ல அந்த கல்லை தூக்கி நிப்பாட்டினாங்க? இல்லை நேச்சுரலாகவே அந்த கல் இருந்ததா? முதல்ல இந்த கல்லை தூக்கி எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல. நார்மலாக ஒரு 10-15 கிலோ தூக்கி நிப்பாட்டுறது நம்மளால கஷ்டமான காரியம். இல்லை ஆயிரக்கணக்கான வெயிட் இருக்கிற ஒரு கல்லை தூக்கி நிப்பாட்டி இருக்கிறாங்க. வாங்க பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இது ரொம்ப தூரத்தில் வந்து காமிக்கிறேன். நான் இருக்கிற தூரம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். போகலாம் போகலாம். ஸோ இன்றைக்கி நாம் எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா English heritage site Stonehenge. Heritage சைட்னால் வந்து என்ன சொல்கிறது, பாரம்பரியமான இடம். அதாவது 4000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இடம் இது. நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ஸ்டோன்ஹெஞ்ச். என்னடா வெறும் கல்லை காமிக்கிறேன்னு பார்க்காதீங்க, அது வெறும் கல் தாங்க. கல்லை வந்து தூக்கி சுற்றி ஒரு ரவுண்டாக சர்க்குலர் ஷேப்பில் நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. ஏன் வச்சுருக்கிறாங்க, எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியாது. பட் 4000 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்போ உள்ள வாழ்ந்த மக்கள் வந்து அதை அங்கே வந்து வச்சுருக்கிறாங்க. 3100 BC அந்த காலகட்டத்தில் கட்டினது. அதாவது எக்ஸாக்டாக 4000 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே கட்டினது கிடையாது. மொதல் அவுட்டர் சர்க்கிள் வந்து 3100 வருஷம், 3160 சம்திங் அதுக்கு முன்னாடி கட்டினது. இன்னர் சர்க்கிள் அதுக்கப்புறம் கட்டினது. அதுக்கப்புறம் உள்ளே உள்ளது கட்டினது. இந்த மாதிரி ஒவ்வொரு 1500 வருஷம் கேப்பில் கட்டி வச்சுருக்கிறாங்க. நிப்பாட்டி வச்சிருக்க கல்லோட சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12லேருந்து ஒரு 13 அடி உயரம் இருக்கும். அகலம் வந்து ஒரு 6 அடி 7 அடி இருக்கும். ஸோ அதனோட வெயிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரக்கணக்கில் இருக்குங்க ஒவ்வொன்றும். இதை எப்படி தூக்கி நிப்பாட்டினாங்க, எப்படி மேலே வச்சாங்க அப்படிங்கிறது தெரியாது. இப்போ தூரத்துலேருந்து உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக வைடு வியூவில் வந்து காமிச்சிட்டு இருக்கிறேன். பக்கத்தில் வந்து போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய கல் இருக்குங்க, 26,000 கிலோ கல். அதையும் காமிக்கிறேன். அந்த கல்லெல்லாம் நம்மளால் நகட்டவே முடியும் போல் மாடர்ன் மிஷின்ஸ் வச்சு. பட் அந்த காலத்தில் வந்து நம்ம பிரமிட் கட்டின மாதிரி தான். இதை வந்து எப்படி தூக்கி வச்சுருக்கிறாங்க, எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு கிடையாது. பட் இதனோட கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டட் கிராஃபிக்ஸ் ஒன்று காமிக்கிறேன் நான். அதாவது முன்னாடி எப்படி இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகத்தில் வந்து கம்ப்யூட்டர் அனிமேஷன் ஒன்று இருக்குது. அந்த படம் வரைபடம் எப்படி இருக்குன்னு ஒரு என்ட்ரன்ஸு, அதை சுற்றி உள்ளே போகிறது. ப்ராபப்ளி வழிபடுற இடமா கூட இருக்கலாம். அவங்க கோயில் கூட கட்டியிருக்கலாம் இதை வச்சு. நம்ம ஊரில் இல்லைங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. ரைட், இது வெறும் கல் தான். ஸ்டோன்ஹெஞ்ச் இங்கிலீஷ் ஹெரிட்டேஜ் பாரம்பரிய இடம்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும்னா நம்ம ஊர் தமிழ்நாட்டில் உள்ள மகாபலிபுரம் வந்து இங்கே யுனெஸ்கோவோட ஹெரிட்டேஜ் சைட்டு, பாரம்பரியமான இடம். அதுக்கு அடுத்து உள்ளது வந்து பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சை பெரிய கோயில். அதுவுமே வந்து பாரம்பரியமான இடம் தாங்க. ஹெரிட்டேஜ் சைட்டில் வந்து இருக்குது. அது என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து பராமரிப்புக்காக நிறையா செலவு பண்ணுவாங்க.
4000 வருஷம் ஆனாலும் நல்லா இன்னமும் நின்றுட்டு இருக்குங்க அந்த கல். இந்த மேலே உள்ள கல்லை பார்த்தீங்களா, ஒவ்வொன்று எவ்வளோ சைஸில் இருக்குது. வேலை மெனக்கிட்டு எதுக்காக மேலே தூக்கி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. பக்கத்தில் கொண்டு போய் விட மாட்டேங்கிறாங்களே. இல்லைன்னா நம்ம பேரை பொறிச்சிட்டு வந்துடலாம் அந்த கல்லில், காலகாலத்துக்கு நிற்கும். ஒரு நிமிஷத்தில் வெயிலில் சூப்பராக இருந்ததுங்க, பள பளன்னு மின்னுச்சு. Can you recreate this fun? இந்த மாதிரி காலை வச்சு எடுக்கணும் இவங்க. ட்ரை பண்ணிடுமா? ஓகே, நம்ம இப்போ எல்லாரும் ட்ரை பண்ணுறோம். வரலையா? இப்போ வாங்க, நல்லா வெயில் அடிக்குது, கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சது அந்த காலத்தில் கிரிக்கெட் விளாண்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆள் ஆஜாடு மோகனம் இருப்பாங்களா? ஸோ கிரிக்கெட் விளாட்றதுக்கு இவ்வளோ பெரிய இடம் கரெக்டாக இருந்திருக்கும். நேராக வந்து கல்லுக்கெல்லாம் நிப்பாட்டி டம்மு டம்முன்னு விளாண்டுருப்பாங்க. நம்ம வந்து இப்போ பாலை தேடணும். அந்த சாஞ்சு கிடக்கிறதெல்லாம் வந்து அவுட் ஆனதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் கூட ஒரு வேளை கிரிக்கெட் இந்த கண்ட்ரியில் ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கும். ஆதி காலத்துலேருந்தே இவங்க விளாண்டுருக்கனால. நல்ல ஒரு கற்பனை திறனாக இருக்குல்ல. நோ அஃபென்ஸ், ஒரு டிஸ்க்ளைமர் அது. Dramatic entrance.
இங்கேருந்து நம்ம போலிங் பாலை உருட்டி விட்ட மாதிரி இருக்குல்லங்க. கரெக்டாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸ்னோ பால் இது உருட்டுற மாதிரி. கரெக்டாக இருக்குது. அதுதான் அமேசிங் வியூ உண்மையிலேயே. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம வந்து ஸ்டோன்ஹெஞ்சை வந்து பார்த்தாச்சு, பாறையை பார்த்துக்கிட்டோம். நம்ம நேரம் வந்து பஸ்ஸு பிடிக்க போகலாம். பஸ்ஸு பிடிச்சிட்டு நம்ம அங்கே ஒரு இங்கே பாறை தானே இருக்குது, அந்த பக்கம் வந்து குடிசைகளாக இருக்குது. அந்த குடிசையெல்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு போய் பார்த்துட்டு, அப்போவே பார்த்தோம். ஆனால் ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதனால் இப்போ வந்து நல்லா வெயில் அடிக்குது. ஸோ இப்போ போய் நம்ம குடிசையும் பார்த்துட்டு அங்கே ஏதோ எக்ஸிபிஷன் இருக்குதான், அதையும் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். என்னடா அவ்வளோதானே அப்படின்னீங்க, அவ்வளோதாங்க நிஜமாவே ஸ்டோன்ஹெஞ்ச் இடம் அவ்வளோதான். இன்னும் ஒரு சூப்பரான ஒரு இடத்துல திருப்பி பார்க்கலாம் நம்ம. திருப்பி பார்த்துட்டு பஸ்ஸில் ஏறியாச்சு. இப்போ தான் வந்து பயங்கரமாக வெயில் அடிக்குது. என்ன பிரணவ்? பிரணவ் ஒரு வெக்கப்படுறான். திருப்பி இன்னொரு வீடியோவில் பிரணவை காமிக்கிறான். நம்ம பின்னாடி தெரியுதுங்க ஸ்டோன்ஹெஞ்ச். இதுதாங்க நான் அப்புறம் சொன்ன அந்த குடிசை வீடு. அப்போ நம்ம மழையில் பார்த்துருப்போம். இப்போ வந்து கொஞ்சம் வெயில் அடிச்சிட்டு இருக்குது. இந்த குடிசை வீட்டில் தான் தங்கியிருக்கிறாங்க. இப்போ வரும்போது அந்த கமெண்ட்ரியில் சொன்னதை கேட்டிருப்பீங்க. அந்த காலத்தில் வந்து அந்த ஸ்டோன்ஹெஞ்ச் வந்து கோயிலாகவும் கும்பிட்டுருக்காங்களாம். ஸோ நம்ம சொன்னதில் ஒன்றும் தப்பு இல்லை. இந்த குடிசை வீடு நல்லா இருக்குது. தரையோட தரையாக அழகாக கட்டியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கல் பார்த்துருக்கீங்களா? இதை தூக்கிட்டு வேறு வந்து வச்சுருக்குறாங்க மெனக்கெட்டு. ஆதி காலத்து குடிசை வீடு. Homes for the builders of Stonehenge. இந்த மாதிரி இடத்துல தான் தங்கியிருப்பாங்க அப்படின்னு போட்டிருக்குது. ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இது வாசல் பார்த்தீங்களா எப்படி அழகாக அமேசிங்காக வச்சுருக்குறாங்க. பாருங்கள் வாசல், அதுக்குள்ளே வந்து ஒரு செப்பரேட்டாக உள்ளே போகிறதுக்கு. அப்புறம் இந்த ஷேப் பார்த்தீங்களா, இந்த பாலாஜி கோயிலில் கும்பம் வைப்பாங்க தலையில், அது மாதிரி இருக்குது.
எஸ், அந்த குடிசை வீடை சுற்றி பார்த்துட்டு அழகாக ஒரு வீடியோ எடுத்துட்டோம்னா இங்கே பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்குது. சுற்றி சுற்றி பக்கத்துலேயே இருக்குது. நல்லா ஓடி பிடிச்சி விளையாடுறதுக்கு வசதியாக இருக்குன்னு நினைக்கிறேன் குழந்தைங்களுக்கு. பார்த்தீங்களா ஒவ்வொரு வீட்டுக்கு செப்பரேட்டாக வந்து ஒரு பாதை மாதிரி இருக்குது. பின்னாடி ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறது. இதுதான் உள்ள என்ட்ரன்ஸ். இங்கே தான் வந்து பரவாயில்லைங்க, உட்கார தனியாக சோஃபா மாதிரியான ஒரு ஐட்டம்லாம் வச்சுருக்குறாங்க. இதுதான் அந்த சோஃபா மாதிரி விருந்தாளிங்க வந்து உட்கார்றதுக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து படுக்கிறதுக்கு. இதுதான் டோரு, கதவை லாக் பண்ணுறதுக்கு. செப்பரேட்டாக லாக்கிங் மெக்கானிசம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு காமெடி சொன்னேன். பார்த்தீங்களா, இழுத்து கட்டுறதுக்கு கூட அந்த ஒரு ஓட்டை வச்சுருக்குறாங்க டோரை. அப்படி எதுவும் தெரியல, லைம் ஸ்டோனுன்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் உள்ளதெல்லாம் சுண்ணாம்பு, அப்புறம் அந்த மரத்தோட இது இலை தலைகள் இதெல்லாம் சேர்த்து தான் கட்டியிருப்பாங்க. இவ்வளோ தூரம் வரைக்கும் தாக்கு பிடிக்குது. எஸ், ரைட். அடுத்த பாதை. இதுதாங்க அந்த இது. இத்தனை வருஷம் கூடி இதுதான் மிஞ்சி இருக்கு போல். இது ஒரு மிகப்பெரிய பாறை. 26,000 டன் நான் சொன்னது. சாரி, 26 டன்னு, 26,000 கிலோ. இது தூக்கிட்டு வேறு வந்து எப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல. How many of you நீடா? 99 பேர், 95, 90, 85, எவ்வளோ பேர் தேவைப்படும் இதை மூவ் பண்ணுறதுன்னு கேட்டிருக்கிறாங்க. கஷ்டம்ப்பா. பாறை மேல் ஏறாதீர்கள். நம்மளால் ஏற விட்டு உட்காந்து படுத்துட்டு சூப்பராக போட்டிருக்கலாம். ரைட். பாறை, இந்த மாதிரி ஒரு பாறையை தான் நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க போலங்க. இதுதான் அந்த ஸ்டோன்ஹெஞ்ச் அந்த அவனோட வரலாறை போட்டிருக்கிறாங்க. 4000 BC, 3500, அப்புறம் 2500 தான் டைம் ஆஃப் ஸ்டோன்ஹெஞ்ச்,
அந்த பொண்ணு பண்ணுது பாரு, புஷ் பண்ணுது. ஆனா ஒன்றும் பண்ணல.
அதுக்கப்புறம் 1500. இது வந்து ஒவ்வொரு படிப்படியாக பல காலகட்டத்தில் பின்ன அந்த கல் நட்டி வச்சுருக்கிறாங்க போல்.
சாமி பாப்பா.
இது அப்ராக்சிமேட்டாக அப்படி இருந்திருக்கும்னு போட்டிருக்கிறாங்க.
அந்த பொண்ணு பண்ணல, அது ஒன்றுமே பண்ணல.
இந்த கோயிலாகவும் கும்பிட்டுருக்கலாம். We don't know why these stones were chosen. எதுக்காக இந்த மாதிரி கல்லை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியலன்னு போட்டிருக்கிறாங்க. அது என்ன கல்லுனா ப்ளூ ஸ்டோன் சார்ஸ் இந்த மாதிரி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
ஒன்றும் பண்ணல. வாங்க.
கோ.
ரைட், திரும்பி நம்ம வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பலாங்க. இங்கே பக்கத்துலேயே வந்து ஸ்டோன்ஹெஞ்சோட ஒரு குட்டி மியூசியம் ஒன்று இருக்குது. நாம் அதை ஒரு விசிட் பண்ணிவிட்டு உள்ளே என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம் வாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த ஸ்டோன்ஹெஞ்சோட ஒரு ஸ்மால் மியூசியம். ஸோ இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் எல்லா மியூசியத்தில் இருக்கும்போது அந்த சைட்டில் பாதுகாக்கும் போது உள்ளே தோணுனது, அங்கே அந்தந்த மற்ற ஏரியாக்கள் எல்லாத்தையும் கிடைச்சது, அதாவது ஸ்டோன்ஹெஞ்சை சுற்றி கிடைச்சது மட்டும் எடுத்து உள்ளே வச்சுருக்கிறாங்க. அது போக வந்து ஒரு சில வரலாற்று பதிவுகளும் இதில் போட்டிருக்காங்க. அதாவது என்னதுன்னா, எப்படி வந்து இந்த ஸ்டோன்ஹெஞ்ச் அப்படிங்கிற ஒரு கோவிலை கட்டினாங்க, ஒரு கோவிலை வழிபாட்டை அதை கட்டினாங்க, யாரால் இது கட்டப்பட்டது, எத்தனை வருஷ கேப்பில் இதெல்லாம் வந்து கட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து அந்த டிவி ஸ்க்ரீனில் வந்து எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கும். அதை நின்று பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம். அது போக வந்து அந்த பொருட்கள் எல்லாத்தையும் வந்து சின்ன கூண்டுல இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதையும் பார்த்துக்கலாம். அந்த காலத்தில் உள்ள பொருட்கள்லாம் வந்து எப்படி இருக்குது, இதை வச்சு எப்படி கட்டியிருப்பாங்க அவங்க அப்படிங்கிறது. மற்றபடி இதில் உள்ள இன்ஃபர்மேஷன் என்னதுன்னா, இந்த இந்த கோயிலை வந்து எதுக்காக கட்டினாங்க அப்படிங்கிறது. இது தெரியல எதுக்காக கட்டினாங்க. ஏன்னா எல்லாரும் அந்த காலத்தில் வழிபாடு அப்படிங்கிற ஒன்று ஏதோ ஒரு இதை வந்து வழிபாடு பண்ணியிருப்பாங்க. அது போக வந்து இந்த கல்லை, இந்த ஸ்டோனேஜை பார்த்தீங்கன்னா சூரியனோட மூமெண்ட்டுக்கு, அதாவது எங்கெங்கெல்லாம் அது மூவ் பண்ண அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இந்த கல்லையும் வந்து இந்த கோவிலையும் வழிபாட்டு கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. It means வந்து அவங்க சூரியனை வந்து வழிபட்டிருக்கலாம். இது வந்து கட்டினது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஒரு 4000 வருஷம் கேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 1000 வருஷம் அல்லது 500 வருஷம் கேப்லேயே வந்து கட்டியிருக்கிறாங்க. இங்கே அந்த ஒரு 4 குட்டி குட்டியாக இருக்கு இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா தெரியும். முதல்ல இனிஷியலாக எப்படி இருந்ததுன்னா, முதல்ல அந்த அவுட்டர் சர்க்கிள் மட்டும் இருந்தது என்க்ளோஷர். அதுக்கப்புறம் வந்து நடுவில் உள்ளது வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு இந்த ரெண்டுக்கு இடையில கேப்பே கிட்டத்தட்ட வந்து 500 வருஷம் இருந்திருக்கும். அது ஏன்னா ஒவ்வொரு கல்லும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 20லேருந்து 30 டன்னு இதை நகட்டி கொண்டு வந்து வச்சு இந்த மாதிரி வந்து முதல்ல ஆரம்பத்தில் உள்ளது, அப்புறம் ஒவ்வொரு கல்லாக நகட்டி வந்து இந்த மாதிரி வச்சு, அதுவும் அந்த சூரியனோட மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வர வச்சுருந்துருக்காங்க. ஃபைனலாக வந்து இந்த மாதிரி தான் இருந்திருக்கு. ப்ளஸ் வந்து இது வந்து இந்த ஸ்டோன் இன்ஜினியர் இந்த ஏரியாவில் உள்ள மக்கள் மட்டுமே கிடையாது. ஏன்னா இது வந்து யூகேலேருந்து, யூகேங்கிறது ஒரு 4 கண்ட்ரி சேர்ந்தது. அந்த 4 கண்ட்ரியில் உள்ள பலதரப்பட்ட மக்கள் பல்வேறு இடங்கள்லேருந்து கிட்டத்தட்ட வந்து மாதக்கணக்காக ட்ராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வருவாங்க. ஏன்னா இது வந்து கோவிலுங்கிறதுனால கோவில் இருந்தாலும் என்ன ஆகும், பலி கொடுக்கறது இருக்கும். அதனால் மக்கள் வந்து அங்கேருந்து அவங்களுக்கு பிடிச்ச அந்த பன்றிகள் மற்ற மிருகங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து பலி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்க்ரீன் இருக்குல்ல, இந்த ஸ்க்ரீனில் தாங்க அவ்வளோ இது டீட்டெயில்ஸும் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பலி கொடுக்குறதுக்காகவே பல பல மாதங்கள் நடந்து இங்கே வந்து இந்த கோவிலில் பலி கொடுத்துட்டு அப்புறம் வந்து திருப்பி போயிருக்கிறாங்க. அதுதான் இந்த டீட்டெயில்ஸில் இருக்குது. இந்த இது நான் போட்டிருக்கேன் இல்லையா, நான் சொன்ன இன்ஃபர்மேஷன், அந்த 30 டன்னுங்கிறது இதுதான். கல் பார்த்தீங்கன்னா இந்த சுண்ணாம்பு கல் மாதிரி தாங்க இருக்குது. மற்றபடி பார்க்குறதுக்கு அவ்வளோ பெரிய விசேஷம் கிடையாது. ஆனால் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி, ஒரு வரலாற்று பதிவு, அவ்வளோதான். வாங்க, இனிமேல் நாம் வந்து வெளியில் போக வேண்டியதுதான். போகிற வழியிலேயே வந்து எப்படி வெளியில் போகும்போது கிஃப்ட்டை பார்க்காம வந்து நம்ம அனுப்ப போகிறது கிடையாது. என்னென்ன கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்கிறத பார்த்துட்டு வாங்க, வாங்கிட்டு கிளம்புவோம்.
நிறைய பாட்டில்ஸ் தள்ளியிருக்காங்க.
இது சரக்கு அடிக்கிற பதிலா
இதுதான் தோணிட்டு போறேன்.
ஸ்டோன் இன்ச், இது என்னது? வந்ததுக்கு எதாவது வாங்கலாமா? வேணாம் நவி, நிறைய இருக்குது.
ஒரு ஹிஸ்ட்ரியை படிப்போம்.
இதையும் கல்லுலேயே இருக்குது.
சாக்லேட்.
சலானை திரும்பி விடுங்கள். இங்கே அழகழகாக என்னமோ பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸ்டோன் இன்ச்.
குறைஞ்ச.